முடிஞ்ச வரைக்கும் சுருக்கமாக சொல்ல கேட்கிறேன், நேரம் இல்லை. Thank you.
Praise Lord. என்னோடய பேர் ஆல்பர்ட். சொந்த ஊர் வந்து கள்ளக்குறிச்சி. எனக்கு அப்பா அம்மா கிடையாது. 10th standard படிக்கும்போதே அப்பா அம்மா இறந்துட்டாங்க. ஸோ ஆண்டவர் கிருபையால் ரொம்ப கஷ்டப்படித்தேன். பிஏ, எம்பிஏ, பிஎல் வரைக்கும் படித்தேன். ஸோ எனக்கு மேரேஜ் ஆகி 5 இயர்ஸ் ஆகுது. ஒய்ஃப் பேர் வந்து திபரோ. அவங்களும் ஃபிசிக்கல் சேலஞ்ச் ஃபஸ்ட்டாக ரெண்டு பக்கமும் ஸ்டிக் வச்சு நடப்பாங்க. நாங்கள் ஓசூரில் ஒரு வாடகை வீட்டில் நாங்கள் தங்கியிருக்கிறோம். ஸோ என் மனைவிக்கு வந்து ஒரு சின்ன காலில் தொடையில் ஒரு பிரச்சனை. கால் தொடையில் வந்து அவங்களுக்கு செப்டிக் ஆகிட்டு கால் ரெண்டு பக்கமும் ஒரு மாதிரி சீவாக வந்துட்டுருக்கும். ஒரு காயங்கள் மாதிரி அதிகமாக ஆகிட்ருக்கும். ஸோ 13 வயசு வரைக்கும் நல்லா தான் நடந்துட்டு இருந்தாங்க. திடீர்னு காலில் கட்டி வந்ததால் நடக்க முடியாமல் சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. என்கிட்ட மேரேஜ் ஆனதுலேருந்து சொன்னது இல்லை இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குன்னு. நான் சிஸ்டத்து மூலிமா வீட்டிலேருந்தே ஒர்க் பண்ணிக்கிட்டு ஃபேமிலியை ரன் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு கட்டாயத்துக்கு மேலே வலி தாங்க முடியாமல் இந்த மாதிரி இருக்குப்பா, வலி தாங்க முடியலன்னு சொல்லி சொன்னாங்க. அங்கே இருக்கிற கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் நான் ட்ரீட்மெண்ட் பார்க்கும்போது காலை எடுக்கணும் தம்பி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. நீங்கள் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் கன்சல்ட் பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. நாங்கள் இருக்கிற ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் கன்சல்ட் பண்ணேன். இல்லை தம்பி ரொம்ப கிரிட்டிக்கல் கண்டிஷன், ஸோ கால் எடுத்தால் தான் சரி பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. காலை எடுத்துகிட்டு அந்த பொண்ணோட சுத்தமாக நடக்க முடியாது, எப்படியாச்சும் ஏதாச்சும் ஒரு முறையில் சரி பண்ணிட முடியும் இந்த நம்பிக்கையில் நான் நிறைய ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் நான் ட்ரீட்மெண்ட் பார்த்தேன். போகாத இடம் இல்லை. ஸோ ரொம்ப கிட்டத்தட்ட வந்து பல இடங்களில் நான் ட்ரீட்மெண்ட் பார்த்தேன். எல்லா இடத்துலையுமே சொல்லிட்டாங்களே தம்பி ரொம்ப கிரிட்டிக்கல் கண்டிஷன், காலை எடுத்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி. அந்த டைமில் வந்து ஒய்ஃப் வந்து 5 மந்த் ப்ரெக்னெண்ட்டாக வேறு இருந்தாங்க. ஸோ டாக்டர்ஸ் வாங்க தம்பி குழந்தைய கழிச்சே ஆகணும், குழந்தை வளர்ச்சி சரியில்லை தம்பி, ரொம்ப வளர்ச்சி சரியில்லை, குழந்தைய கழிச்சிருங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. நான் லாஸ்ட்டாக டெல்லிக்கு போயிருந்தேன். டெல்லியில் ஒரு 40 நாள் ட்ரீட்மெண்ட் பார்த்தேன். அங்கேயே ஒரு ஒய்ஃப்க்கு வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்தேன். ஸோ அங்கேயும் சொல்லிட்டாங்க, இல்லை தம்பி ரொம்ப கிரிட்டிக்கல் கண்டிஷன், நீங்கள் இதுக்கப்புறம் 10 நாளைக்கு மேலே வெயிட் பண்ணிங்கன்னா ஸோ இடுப்புக்கு மேலே பரவிடும்ன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஸோ அதில் வச்சிருந்த சேவிங்ஸ் எல்லாமே நான் அதிலே செலவு பண்ணிட்டேன். ஸோ ரொம்ப வேதனையோடு நான் சென்னையில் ஒரு ஹாஸ்பிட்டல் அட்ரஸ் தரேன் தம்பி, நீங்கள் அங்கே போய் பாருங்கள், நீங்கள் இங்கே இருக்க வேண்டாம்னு சொல்லி டெல்லியிலேருந்து என்னை வந்து டாக்டர் அனுப்பிட்டுட்டாங்க. கிட்டத்தட்ட 147 ஹாஸ்பிட்டல் போயிட்டேன். ஸோ எல்லா இடத்துலையுமே வந்து என்னை கை வச்சுட்டாங்க. ஸோ குழந்தையும் டாக்டர் வந்து கழிச்சிடணும்னு சொல்லும் போது எனக்கு மன வேதனையாக இருந்துச்சு. ஸோ என்ன ரெட்டை குழந்தை தம்பி, குழந்தை நீங்கள் கழிச்சு தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ லாஸ்ட்டாக நாங்கள் சென்னைக்கு வந்து அந்த ஹாஸ்பிட்டல் அட்ரஸ் நாங்கள் படிக்க கூட இல்லை எனக்கு. ஸோ நான் ஆட்டோ டிரைவர்கிட்ட தான் சொன்னேன், இந்த ஃபைலில் இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னு சொல்லி சொன்னேன். நான் கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தார். ஒரு 5 மந்த்துக்கு முன்னாடி தான் இந்த சபையை நான் பார்த்தேன். நாங்கள் பக்கத்தில் டீ கடையில் டீ குடிச்சிட்டு இருக்கும்போது தான் சபையை நான் பார்த்தேன். ஸோ எனக்கு எந்த வரைக்கும் எந்த விஷயத்துக்கும் நான் சோர்ந்து போனது கிடையாது, எந்த விஷயத்துக்கும் அழுததும் கிடையாது. அப்பா அம்மா இறந்து போனது கூட நான் வந்து ஸோ அதிர்ச்சியில் தான் இருந்தேன் தவிர சோர்ந்து போனது கிடையாது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 7 நாளாக சாப்பிடாம டீ மட்டுமே குடிச்சிக்கிட்டு நான் ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தேன், மனவேதனையோடு இருந்தேன். ஸோ அப்போ தான் ஒரு அம்மா வந்து பைபிள் எடுத்துகிட்டு மேலே போயிட்டு அதை நான் கவனித்தேன். ஸோ எங்கம்மா போகிறீங்கன்னு கேட்டேன். எங்கள் தம்பி மேலே சபை இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ எனக்கு வேறு யார்கிட்ட சொல்லி அழுகுறதுன்னு தெரியல. இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் ஏசப்பா தானே, நான் அவர்கிட்ட சொல்லி அழுகுறேன்னு சொல்லிட்டு நான் மேலே வந்துட்டேன். ஸோ பின்னாடி தான் உட்காந்துருந்தேன் ஒரு 5 மந்த்துக்கு முன்னாடி. ஸோ என்னையே அறியாமல் நான் வந்து கண் கலங்க முடியாத சுச்சுவேஷன். ஸோ எனக்கு யார்கிட்ட சொல்லி அழுகிறதுன்னு தெரியல. அன்றைக்கி நான் கண்ணீர் விட்டு அழுதுட்டேன். என்னை ஏன்ப்பா அப்படி சோதிக்கிற, என்னை ஏன் இப்படி ஒரு கஷ்டத்தை கொடுக்குற, உன்னோட பிள்ளையாக இருந்தால் இப்படி ஒரு கஷ்டத்தை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி நான் கண்ணீர் விட்டு ஏசப்பா கிட்ட அழுதேன். எதுக்குமே அழுதது இல்லைப்பா, ஆனால் என்னை கண் கலங்க வச்சுட்டியாப்பான்னு சொல்லிட்டு நான் வந்து ஏசப்பா கிட்ட சொல்லி அழுதுகிட்டே இருந்தேன். என்னோடய கையில் இருந்த லேப்டாப் எல்லாமே விற்றுட்டு தான் அந்த ட்ரீட்மெண்ட் பார்த்தேன். வேலையும் போயிடுச்சு, எல்லாமே போயிடுச்சு. இப்போ நான் அனாதையாக இருக்கிறேன். உன்னுடைய வார்த்தை தான் என்ன, உன்னோட பதில் தான் என்ன. எல்லாருமே அங்கே வந்து ஜெபம் பண்ணிகிட்டு இருக்காங்க, நான் உட்காந்து அழுதுட்டு இருக்கேன். இந்த பாஸ்டரை பார்த்து நான் தூரத்துலேருந்து கேட்டேன். ஸோ உங்கள் ஜெபத்துக்கு உங்கள் உள்ளம் இருந்தால் கட்டாயம் எனக்கு ஒரு பதில் சொல்லி தான் எனக்கு அனுப்பணும் அப்படின்னு அழுததை பார்த்துட்டு ஒரு அம்மா வந்து ஏன் தம்பி அழுவுற, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டாங்க. இந்த மாதிரி பிரச்சனைமா, நான் எதுக்குமே அழுததில்லை. இந்த பாஸ்டர் பார்த்தீங்கன்னா நல்லா ஜெபம் பண்ணிகிட்டு இருக்காரு, எல்லாமே அற்புதம் நடக்கும் அற்புதம் நடக்கும்னு சொல்லிட்டு இருக்காரு. இந்த வார்த்தைக்கு உண்மையாக இருந்தால் நான் அவரை பார்த்து நான் ஜெபம் கூட பண்ண மாட்டேன், அந்த வார்த்தையை நான் நம்புகிறேன். எனக்கு இந்த இடத்த விட்டு போகும்போது ஏசப்பா எனக்கு ஒரு பதில் சொல்லணுமா, இந்த இடத்துக்கு ஒரு பதில் சொல்லணும்னு சொல்லிட்டு நான் கண்ணீர் விட்டு அழுதேன். அந்த அம்மா சொன்னாங்க, தம்பி நீ கவலைப்படாத, நிச்சயமாக அந்த இடத்த விட்டு போகும்போது உனக்கு ஒரு பதில் கிடைக்கும் அப்படின்னாங்க. இந்த கையில் அந்த கார்டு வச்சுக்கோ தம்பின்னு சொல்லி அந்த கையில் கார்டை கொடுத்தாங்க. ஸோ எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சுத்தமாக இந்த இடத்துல ரிட்டர்ன் போகிறது கூட என்கிட்ட காசு இல்லை. ஆனால் அழுதுகிட்டே இருந்தேன். எனக்கு அந்த ஜெபத்தை கேட்க கேட்க எனக்கு ஒரு மன ஆறுதல். 2 சர்வீஸுமே நான் அட்டன் பண்ணேன். ஸோ எனக்கு மன ஆறுதலாக இருந்துச்சு. கையில் சுத்தமாக பைசா இல்லைன்னா கூட, ஆனால் அந்த இடத்த விட்டு போகும்போது எனக்கு ஒரு மன ஆறுதல், ஏதோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த ஓலா கேப் புக் பண்ணி நான் வந்து ரிட்டன் கிளம்பிட்டேன். ஸோ எனக்கு ஒரு நல்லது நடந்துச்சுன்னா திரும்பி அந்த இடத்துக்கு நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் பாஸ்ட்டை பார்க்கல, இந்த ஜெபமே போதும்னு சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேன். ஆட்டோ புக் பண்ணி கிளம்பிட்டேன். கையில் சுத்தமாக பைசா இல்லை. ஸோ எப்படியோ கோயம்புத்தூர் போகிறதுக்கு காசு கொடுத்து தான் ஆகணும்னு சொல்லிட்டு கையில் இருக்கிற மொபைலை வந்து ஒரு மொபைல் கடையில் கொடுக்க போனேன். ஸோ அந்த டைமில் ஒரு டாக்டர், ஒரு மொபைல் கடைக்காரர் சொன்னார், தம்பி இல்லை மொபைல் 1500 ரூபா தான் போகும், வேணா வச்சுக்கிறேன்னு சொல்லி சொன்னாங்க. வேறு வழி இல்லை, சரி கொடுக்கலான்னு சொல்லிட்டு சரி சிம் கார்டு கேட்டுட்டு கொடுங்க தம்பின்னு சொல்லி சொல்லும் போது எனக்கு ஒரு கால் வந்துச்சு. சிம் கார்டு கேட்டு போகிற டைமில் எனக்கு ஒரு கால் வந்துச்சு. தம்பி நாங்கள் கிருஷ்ணகிரி மாவட்ட எஸ்பி பேசுகிறேன் தம்பி, உங்கள் நிலைமையை பற்றி நான் கேள்விப்பட்டேன். உங்கள் மனைவி கூட்டு ஓசூர் காவிரி ஹாஸ்பிட்டல் வந்து சேரு, நான் ஆப்ரேஷனுக்கு நான் எல்லா செலவும் ஏற்றுக்கிறேன் தம்பி, உடனடியாக கிளம்பி வாங்க அப்படின்னாங்க. ஸோ இல்லைங்க எனக்கு வேண்டாம், நீங்கள் யாருன்னே தெரியலன்னு சொல்லி சொன்னேன். ஸோ கட் பண்ணிட்டேன். மறுபடியும் ஒரு 3 டைம் கால் பண்ணிகிட்டே இருந்தார், நான் கட் பண்ணிகிட்டே இருந்தேன். மறுபடியும் டிஎஸ்பி கால் பண்ணி, தம்பி எஸ்பி ஆர்டர் போட்டிருக்காரு, உடனடியாக கிளம்பி வாங்கினாங்க. இல்லை இல்லை எனக்கு அந்த காவிரி ஹாஸ்பிட்டலில் தான் கால் எடுக்கணும்னு சொன்னாங்க, எனக்கு எதுக்கு அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வர சொல்கிறீங்கன்னு கேட்டேன். நீங்கள் வாங்க தம்பி அப்படின்னு என்னோடய சுச்சுவேஷன் ஆர்டர் டிரைவர்கிட்ட சொன்னேன். அவர் பஸ் ஏற்றி அனுப்பி விட்டுட்டாரு. ஸோ நான் ஃபோன் வைக்கல. போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேக வேகமாக ட்ரீட்மெண்ட் நடக்க ஆரம்பிச்சிச்சு. சரி எப்படியாச்சும் கால் எடுக்க முடியாமல் ஆப்ரேஷன் பண்ணிட முடியுமான்ற ஒரு நம்பிக்கையில் நான் எப்படியாச்சும் இந்த டாக்டர்ஸ் காலில் வீந்தாச்சும் கேட்கலான்னு சொல்லிட்டு நான் பார்த்தேன். ஸோ வேறு டாக்டர் தான் இருப்பாங்க, அந்த டாக்டர் இருக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் சென்டருக்குள்ள மனைவி கூப்பிட்டு போயிட்டாங்க.
ஆப்ரேஷன் கூட்டாவில் வீட்டில் வெளியே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், எப்படியாச்சும் டாக்டரை மீட் பண்ணிட முடியுமான்னு. பார்த்தீங்கன்னா அதே டாக்டர் தான் போனார். எனக்கு ரொம்ப வேதனையாக இருந்துச்சு, இந்த டாக்டர் தவிர வேறு டாக்டர் இல்லையா, இந்த டாக்டர் எப்பயுமே ஒரு நல்லதே சொல்ல மாட்டாருன்னு சொல்லிட்டு வேதனையாக இருந்த டாக்டர்னு கூப்பிட கூப்பிட அவர் போயிட்டே இருந்துட்டார். நான் எப்படியாச்சும் டாக்டர் பார்க்கணும்னு சொன்னேன். இல்லை தம்பி பார்க்க முடியாதுன்னு சொல்லி நர்ஸ்லாம் சொல்லிட்டாங்க. நான் யார்கிட்ட சொல்லி அழுகிறது, அந்த பொண்ணுக்கு காலை இருத்துட்டா லைஃபே போயிடுமேன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப வேதனையாக இருந்தேன். அப்போ கூட இது சபையில் சொன்னேன், எனக்கு அந்த குழந்தைய மட்டும் காப்பாற்றி கொடுத்துருப்பா, உன் ஊழியத்துக்கு நான் வளர்க்குறேன்ப்பான்னு சொல்லி நான் கண்ணீர் விட்டு அழுததுக்கு இயேசப்பா எனக்கு ஒரு பலன் கொடுத்தார். நான் அதுக்கப்புறம் 3 இயர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டே இருந்தேன். யார்கிட்ட சொல்கிறதுன்னு தெரியல. அங்கே இருக்கிற நர்ஸ் யாருமே என்னை கண்டுக்கவே இல்லை. அவங்களுக்கு கூப்பிடுங்க, எங்களுக்கு கூப்பிடுங்க, அந்த டாக்டர் கூப்பிடுங்க நான் கேட்கும் போதில் என் வார்த்தைக்கு மதிப்பே இல்லை. ஸோ அந்த தம்பி ஏதாச்சும் ஒன்று சொல்லிட்டு இருப்பான்னு சொல்லிட்டு யாருமே என்னை கண்டுக்கல. அந்த டைமில் தான் எப்பயுமே நான் வந்து பேக்கில் பைபிள் வச்சுட்டே இருப்பேன். ஸோ எனக்கு அந்த இடத்த விட்டு போகும்போது பதில் சொல்லி தான் அனுப்புன்னு சொன்னதுக்கு ஏசப்பா எனக்கு ஒரு பதில் சொல்லி அனுப்பினார். நான் பைபிள் எடுத்து ஒரு வசனமாக படிச்சுட்டு இருக்கும்போது அந்த அம்மா கொடுத்த அப்போ தான் அந்த கார்டை நான் கவனித்தேன். இங்கே இருக்கும்போது நான் அந்த கார்டை நான் கவனிக்கலை. ஸோ வாங்கி நான் பைபிள் வச்சுட்டேன். அங்கே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸோ அந்த வசனம் அப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன், அது ஒரு வசனம் அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிட்டேன். நிச்சயமாகவே முடியும் உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது அப்படின்ற வார்த்தை இதில் இருந்துச்சு. இந்த சபைக்கு வரும்போது அதே வார்த்தை நான் கேட்டேன். ஸோ இந்த வரும்போதெல்லாம் அந்த வார்த்தை நான் கேட்குறது உண்டு. ஸோ பார்த்தீங்கன்னா ஆண்டவர்கிட்ட நான் ஜெபம் பண்ணதுக்கப்புறம் அந்த பதில் சொல்லி அனுப்ப சொன்னதுக்கு அந்த பதில் சொல்லி தான் அனுப்பியிருப்பார்ப்பா, ரொம்ப நன்றிப்பான்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன் தம்பி. அதுக்கப்புறம் 3 இயர்ஸ் கழிச்சு டாக்டர்ஸ் வந்து, தம்பி இல்லைப்பா நீ அழுவாத, நீ அழுதுகிட்டே இருந்து பார்த்து தான் வந்து நான் பேசாமல் போயிட்டேன், கால் எடுக்கல தம்பி, கால் எடுக்கல தம்பி, கவலைப்படாதீங்க, ஸோ ஆப்ரேஷன் முடிஞ்சிச்சு அப்படின்னாங்க. மேற்கொண்டு இன்னொரு சின்ன ஆப்ரேஷன் இருக்குது, அந்த ஆப்ரேஷன் பண்ணிஞ்சா உங்கள் மனைவி நார்மலாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு தம்பி, அதுக்கு 10 லட்ச ரூபா செலவாகும் அப்படின்னாங்க. இல்லை என்னால் முடியாதுங்க, என்கிட்ட வேல்யூ இல்லை அப்படின்னு நான் சொல்லி சொன்னேன். இல்லை தம்பி எஸ்பி அவர்கள் பே பண்ணிட்டாங்க, கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஆப்ரேஷன் நடந்தது. இப்போ ஒய்ஃப் நார்மலாகவே நடக்கிறாங்க, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, நார்மலாகவே வர்றாங்க நடக்கிறாங்க, எந்த ஒரு குறையும் இல்லை. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஸோ என் ஒய்ஃப்ட்ட வந்து டாக்டர், ஒரு லேடி டாக்டர் தான் பிரசவம் பார்க்கறதுக்கான எல்லா அவங்க தான் ட்ரீட்மெண்ட் பார்ப்பாங்க. அவங்க டாக்டர் சொன்னாங்க, தம்பி இன்ன வரைக்குமே நீ வந்து குழந்தைய கலைக்கலையா, ஸோ மேற்கொண்டு போயிடுச்சுப்பா, இந்த குழந்தைய கலைக்க முடியாது, குழந்தை பிறந்து கண்டிப்பாக இறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது தம்பி, உன் மனைவி இறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னாங்க. ஸோ நீங்கள் வேண்டாம்னு சொல்லிட்டு நான் வெளியே வந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் டேப்லெட் வாங்குறதுக்கு மட்டும் இந்த காவேரி ஹாஸ்பிட்டலுக்கு போவேன். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா அந்த டாக்டர் சொல்லுவாங்க, உனக்கு அறிவே இல்லையா, எத்தனை முறை தான் சொல்கிறது, எதுக்கு இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வர, நீ வேறு ஹாஸ்பிட்டல் பார்த்துக்கோ தம்பி, நீங்கள் எத்தனை முறை சொல்கிற கவனிக்க மாட்டியான்னு சொல்லி சொன்னாங்க. இல்லைங்க, நீங்கள் ஏசப்பா பார்த்து பாருங்கள், அவர் எனக்கு செய்வார், நம்பிக்கை இருக்குன்னு சொன்னேன். ஏசப்பா டாக்டர், நான் டாக்டரா, நீ என்ன முட்டாள் மாதிரி பேசிட்டு இருக்கேன்னு சொல்லி என்னை ரொம்ப கிண்டல் பண்ணாங்க. எனக்கு மாத்திரைக்கு மட்டும் கொடுங்க, அது போதும் சொல்லிட்டு நான் வந்துட்டேன். ஸோ ஹாஸ்பிட்டல் முழுக்க என்னை பற்றி தான் பேச்சு, இந்த பையன் சொல்கிறதே கேட்க மாட்டேங்கிறான்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏசப்பாவோட மேலே நான் ரொம்ப என் ஒய்ஃப்ட்ட சொல்லிட்டாங்க. என் ஒய்ஃப் அழுதுகிட்டே தான் இருந்தாங்க. கவலைப்படாதம்மா, ஏசப்பா எதை செஞ்சவர் அதை செய்ய மாட்டார், நிச்சயமாக செய்வார், கவலைப்படாதம்மா அப்படின்னு சொல்லி நான் வார்த்தையோட நம்பிக்கையோடு இருந்தேன். இப்போ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸோ இப்போ எனக்கு ஒரு 13 நாட்கள் ஆகுது. எனக்கு 2 பெண் குழந்தைங்கள். அதே குழந்தை அதே டாக்டர்ஸாக வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்தாங்க. எந்த ஒரு குறையும் இல்லை. அவரே டாக்டரே சொல்கிறாங்க, காட் is great தம்பி, 2 குழந்தையும் நல்லா இருக்குது, எந்த ஒரு பிரச்சனை இல்லை. வேலை இல்லாமல் ரொம்ப வேதனையாக இருந்தேன். அதுக்கு ஜெபிச்சேன். வேலை வீட்டு வாடகை கூட துரத்தி விட்டுட்டாங்க வெளியே. எனக்கு எங்கே போகிறதுன்னு தெரியல, துரத்தி விட்டுட்டாங்க. எங்கே போகிறதுன்னு தெரியாமல் நான் வந்து ஜெபம் பண்ணிகிட்டே இருக்கும்போது தான் மாதம் 4 லட்ச ரூபா ஒரு மதிப்பு வேலை எனக்கு மாதம் இப்போ 4 லட்ச ரூபா சம்பாதிக்கிறேன். எனக்கு நல்ல ஆண்டவர் எனக்கு ஒரு நல்ல வேலை கொடுத்துருக்கிறாரு. ஸோ இருந்தாலும் எனக்கு ஒரு மன நிம்மதி இல்லாமல் இருந்தேன். ஸோ ஹைதராபாத்தில் தான் எனக்கு இப்போ வேலை. மாதம் 4 லட்சம் வருமானம் சம்பாரிச்சும் ஏதோ ஒரு விஷயத்தில் சோர்ந்து போன ஒரு நிலை அப்படி இருந்துச்சு. அப்போ தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ ஏசப்பா இவ்வளோ எனக்கு நல்லது செய்யும்போது ஏன் போய் நான் ஒரு ஆண்டவரை மகிமைப்படுத்தக்கூடாதுன்ற ஒரு கேள்வி. ஸோ அதுக்கு தான் நான் ஃபஸ்ட்டுக்கு ஃபோன் பண்ணி எனக்கு பிறந்தநாள் ஃபஸ்ட் எனக்கு ஏதாவது ஜெபம் பண்ணுங்கன்னு சொன்னேன். நான் வந்துட்டேன், கீழே வந்துட்டேன். இருந்தாலும் சரி, எதுக்கு எனக்குன்னு தனிப்பட்ட முறையில் ஜெபம் பண்ணணும், ஸோ நாளைக்கு தான் ப்ரேயர் நடக்கும்போதே ஜெபம் பண்ணிக்கலாமே, ஸோ அவரையும் தொந்தரவு பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு நான் திரும்பி கிளம்பிட்டேன். ஸோ 2 நாள் தான் எனக்கு லீவு கொடுத்தாங்க ஹைதராபாத்லேருந்து. முந்தானே தான் ஃப்ளைட் பிடிச்சி நான் உடனே வேகமாக வந்தேன். ஸோ அப்போ கூட சொன்னாங்க, நீ சும்மா சும்மா லீவ் போடுற ஆல்பர்ட், நீங்கள் முக்கியமான பொறுப்பு வாங்கிட்டு கொடுத்துருக்கணும், எனக்கு அப்படிப்பட்ட வேலையை எனக்கு வேண்டாங்க, விடுங்க, எனக்கு ஜெபம் தான் முக்கியம்னு சொல்லிட்டு நான் வந்தேன். சரி பரவாயில்ல போயிட்டு வாங்க ஆல்பர்ட்னு சொல்லி ஃப்ளைட் டிக்கெட் போட்டு வந்தாங்க. ஸோ இருந்தாலும் எனக்கு ஒரு மன ஒரு ஆறுதல். ஸோ இங்கே வந்து சாட்சி சொன்னன்றதுக்காக. ஸோ எந்த ஒரு கஷ்டங்கள் வந்தாலும் எவ்வளோ வேதனைகள் வந்தாலும் ஸோ தயவு செய்து அந்த கஷ்டத்தை மனுஷங்கிட்ட சொல்லி அழுவாதீங்க. ஸோ ஆண்டவர்கிட்ட விட்டு கண்ணீர் விட்டு ஜெபம் பண்ணுங்க, நிச்சயம் ஆண்டவர் தருவார். Thank you so much. God bless you.
Thank you Lord. நம்ம எல்லாரும் கரங்களை அவர்களுக்கு நேராக நீட்டி நல்லா ஜெபம் பண்ணலாம். ஹல்லேலூயா. வாய்களை திறந்து ஆமென். திக்கற்ற பிள்ளைகளுக்கு தேவனாயிருக்கிறவர். ஹல்லேலூயா. எவ்வளவு பெரிய அற்புதங்களை நீர் செய்திருக்கிறீர், உமக்கு நன்றி daddy. We thank you Lord, you have been miraculous. நீர் அற்புதமானவர். ஹல்லேலூயா. ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் அந்த சகோதரிக்கு இன்னைக்கு நடக்க செய்து பிள்ளை.